ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். எதிர்காலம் சிறக்கட்டும். ஒரு கல்லூரியில் ஒரு மாணவருக்கும் ஆசிரியருக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. எதிர்காலம் பற்றின ஒரு வாக்குவாதம். அதுல அந்த மாணவன் சொல்றான், நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகள் தான் நம்மளோட எதிர்காலத்தை தீர்மானிக்குதுன்னு சொல்றான். அதிகப்படியான பிரச்சனைகள் வரும்போது நம்மளோட எதிர்காலம் வந்து ரொம்ப சுமாராக தான் அமையும் அப்படிங்கிறான். அந்த ஆசிரியர் சொல்றாரு, அந்த பிரச்சனைகளை கையாளும் விதத்தை பொறுத்து தான் நம்மளோட எதிர்காலம் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மாணவன் வந்து ஒத்துக்கவே இல்லை ஆசிரியர் சொல்றத. இப்படியே அந்த வாக்குவாதம் வந்து முத்தி போயிருச்சு. அப்ப அந்த ஆசிரியர் வந்து அந்த மாணவனுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு விடுகதைய சொல்றாரு. அந்த விடுகதையோட முடிவுல உனக்கு இந்த தலைப்புக்கான சரியான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஒரு ஊர்ல அந்த விடுகதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஊர்ல 4 பெண்மணிகள் இருக்காங்க. அந்த 4 பெண்மணிகளும் ஒரு மலை கோயிலுக்கு போகணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. காலை பொழுதுல அந்த 4 பெண்மணிகளும் கிளம்பிடுறாங்க. மலையில ஏறிக்கிட்டே இருக்காங்க. அது உயரமான மலை. உடனே அன்னைக்குன்னு பார்த்து காலநிலைகள் கொஞ்சம் மாறுது. பயங்கரமா வெயில் சுட்டரிக்குது. அந்த 4 பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க அந்த மலையோட இடைப்பகுதியில. உடனே மற்ற பெண்மணிகள் 3 பேர்ல முதல் பெண்மணி வந்து அவங்க மடியில படுத்துக்கிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. ரெண்டாவது பெண்மணி வந்து, ஐயோ இந்நேரத்துக்கு நம்ம வந்திருக்க கூடாது, நேரம் சரியில்லாம வந்துட்டோம், இந்த நாள் பார்த்து வந்திருக்கோம் பாரு, சூரியன் எப்படி சுட்டரிக்குது பாரு, எல்லாம் அந்த முதல் பெண்ணை தான் சொல்லணும், இவ சொல்லி தான் அடம் பண்ணி இன்னைக்கு வந்தோம்னு சொல்லி அவளை பிடிச்சு திட்டுறாங்க, கத்துறாங்க, அவங்க கோபத்தை ஃபுல்லா வெளிப்படுத்துறாங்க. உடனே அந்த மூணாவது பெண்மணி வந்து எதை பத்தியும் யோசிக்கல, யாரையும் திட்டவும் இல்லை, அழுகவும் இல்லை. உடனே அவங்களோட சமயோஜன புத்தியை பயன்படுத்தி வேகமா அந்த மலைக்கோயிலேருந்து கீழே இறங்கி ஒரு கடையில தண்ணியும் அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் பழங்களையும் ஒரு விசிறியையும் வாங்கிட்டு வந்து மேலே ஏறி வந்துடுறாங்க. உடனே தண்ணியை தெளிச்சு விட்டு அவங்களோட மயக்கத்தை தெளிய வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் பழங்களையும் கொடுக்குறாங்க, விசிறியும் விடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த மயக்கம் போட்ட பெண்மணி வந்து தெளிவான நிலைக்கு வந்துடுறாங்க.
இப்ப சொல்லுங்க நீங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல அந்த முதல் பெண்மணி மாதிரி அழுதுகிட்டே இருந்தா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அந்த ரெண்டாவது பெண்மணி மாதிரி சண்டை போடுறனாலையோ கோபப்படுறனாலையோ கத்துறனாலையோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அந்த மூன்றாவது பெண்மணி செஞ்சது வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் கொடுத்துச்சு, அந்த பெண்மணியும் சரியாயிட்டாங்க. அப்போ இந்த விடுகதையை சொல்லிட்டு ஆசிரியருக்கு இருக்கிறாரு மாணவர்கிட்ட, இந்த 3 பேர்த்துல யாரு பண்ணது வந்து சரி அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. உடனே மாணவன் கண்ணை மூடிக்கிட்டு சொல்கிறான், அந்த மூன்றாவது பெண்மணி செஞ்சதான் கரெக்டு, அவங்க தான் அவங்களுக்கு தேவையான தண்ணியையும் பழங்களையும் கொண்டு வந்து அவங்க உடல்நிலையை சரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல தாங்க இந்த ஆசிரியர் அந்த மாணவனுக்கு சொன்ன அறிவுரை மாதிரி தான் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் வரும். எப்படி அந்த பெண்மணிக்கு காலநிலை சரியில்லாமல் வெயில் சுட்டெரிச்சனால மயக்கம் போட்டு விழுந்தாங்களோ, அதே போல் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சில நேரங்கள் சரியில்லாதனாலையும் இல்லை ஒரு சில தடுமாறல்கள்னாலையும் இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில் வரும். அதனால அந்த பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறதோ அல்லது உட்காந்து மூலையில் உட்காந்து அழுகிறதோ, நமக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு, இல்லை நமக்கு மட்டும் இப்படி ஆகுதேன்னு சொல்லி கோவப்பட்டு மற்றவங்க மேலே வெறுப்பை காமிக்கிறதுனாலையோ அந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காது. அந்த மூன்றாவது பெண்மணி மாதிரி அடுத்து நம்ம என்ன பண்ணணும், இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது சமயோஜன புத்தியோட ரொம்ப அறிவுத்திறனோட அந்த பிரச்சனைகளை பக்குவமாக தீர்க்கும் போது தான் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். அப்போ தான் நம்மளோட எதிர்காலமும் சிறக்கும், நம்மளோட வாழ்க்கையும் சிறப்பானதாக அமையும். அதனால எப்போவுமே அந்த பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடாமல் அந்த பிரச்சனைகளை எப்படி பகுத்துணர்ந்து அந்த பிரச்சனைகளை எப்படி கையாளுகிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையும் நல்லபடியாக அமையும். அதனால் எப்போவுமே வந்து பிரச்சனைகள் வரும்போது ரொம்ப தெளிவாக சிந்திச்சு அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதனால் கவலைப்படவோ அல்லது வெறுப்படைவோ கோபப்படவோ அல்லது விரக்தி அடையவோ கூடாது. அதை தான் இந்த கதை நமக்கு எடுத்து சொல்லுது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Okay, thank you.